கார்த்தி சீரியலில் நாளைக்கான எபிசோடு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாட்டி வீட்டுக்கு வந்தோடனே சொல்கிறாங்க, என்ன ஆச்சுப்பா அப்படிங்கிறப்ப, இல்லை இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயம் தெரிஞ்சோன்னே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ரேவதியை உன்கிட்டேருந்து வந்து பிரிச்சுட்டாளா, அவளை நான் சும்மா விட மாட்டேன், இப்போ வேணாம் பாட்டின்னு நீங்கள் சொல்கிறத கேளுங்க, விடுப்பா, இவ்வளோ நாள் நான் அமைதியாக இருந்ததுக்கு காரணமே வந்து நீங்கள் நல்லா இருக்கணுன்றது தான், மறுபடியும் என்னடான்னா உங்களையும் பிரிக்கிறான்னா அவளை சும்மா விட சொல்கிறியா, நான் போய் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், இந்த பரமேஸ்வரி யாருங்கிறத அவளுக்கு காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி செம கோவத்தில் வந்து வீட்டு வாசலில் வந்துடுறாங்க. வந்து நின்றுக்கிட்டு, ஏய் வெளியில் வாடி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சாமுண்டேஸ்வரின்னு கத்துறாங்க, என்னது அந்த பாட்டி கத்துற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்திரகலா சொன்னோன்னா ரேவதியும் சரி சாமுண்டேஸ்வரி மூணு பேரும் வாசலில் வராங்க. வந்தோடனே எதுக்காக வந்து இப்படி காலங்காத்தால என் வீட்டு வாசலில் வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, என்ன தைரியம், நான் எதுவுமே பேசாமல் நீ கே என்னை அவமானப்படுத்துகிறப்பெல்லாம் நான் பொறுத்து இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினச்சிட்டு இருக்கேன், நீ ஏதோ வந்து கஷ்டத்தில் இருக்க, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறது என் மருமகங்கிறதுனால நீ எவ்வளோ தூரம் அவமானப்படுத்தினாலும் நான் பேசாமல் இருக்கிறதுக்கு காரணமே வந்து எல் உண்மை ஒரு நாள் உனக்கு புரிய வரும், அப்போ நீ வந்து என்னை புரிஞ்சுப்ப அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நீ எப்போ வந்து உன் பசங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிற பார்த்தியா, அந்த எண்ணம் வந்து நல்லதுக்கே இல்லை. இப்படி தான் துர்கா வாழ்க்கையில் வந்து நீ வேண்டான்னு அவளை பிரிக்க பார்த்த, நல்லபடியாக ஒருவேளை அவள் நவீன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்துட்டா. இப்போ என்னடான்னா ரேவதியும் கார்த்தியையும் பிரிக்கிறியே, இது கொஞ்சமாவது நியாயமா? அவள் மனசு வந்து எவ்வளோ தூரம் வந்து ஏங்கி இருக்கு, அவளை போய் வந்து இப்படி மிரட்டி வச்சு வீட்டுக்குள்ளே வந்து வச்சிருக்கிய, புருஷன் கூட போகிறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏ நீ யார் என் பொண்ணு விஷயத்தில் தலையிட அப்படிங்கிறப்ப, இவன் வந்து உனக்கு மட்டும் பொண்ணு கிடையாது, இவ என்னோட பேத்தி, அதை முதல்ல புரிஞ்சுக்க, என் பேத்தி வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் பேரன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன், தேவைப்பட்டால் உன்னை வந்து கன்னத்தில் அடித்து கூட என்னால் அழைச்சிட்டு போக முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே என் மேலே கை வச்சிரு பாத்துருவோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அடிக்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, நான் வந்து ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக இருப்பேன், நான் உனக்கு வந்து ஒரு வாரம் அவகாசம் தரேன், அதுக்குள்ளே ரேவதியை ஒழுங்கு மரியாதையாக ராஜாவோட வந்து சேர்த்து வைக்கிற, என் கார்த்தியோட சேர்த்து வைக்கிற வழியை பாரு, அப்படி மட்டும் இல்லை இந்த பரமேஸ்வரியோட கோவத்தை நீ பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி கையை பிடிச்சிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுக்காக பேசுகிற, ஏய் வாயை மூடு, என் பேத்திக்கிட்ட நான் பேசுறது உன்ட்டெல்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு வராங்க. சந்திரகலா வந்து எழுத்து பேசலான்னு பார்க்குறப்ப வந்து கையை தூக்கி கத்துனாங்க பாருங்கள் பாட்டியை. பாட்டியை பார்த்தோன்னே வந்து சந்திரகலா அமைதி ஆகிட்டாங்கன்னே சொல்லிடலாம். எதுக்கு அக்காவே அமைதியாக இருக்கும்போது நம்ம தேவையில்லாமல் வந்து எதுக்கு வாங்கி கட்டிக்கணும், பேசாமல் இருப்போம் அப்படின்னு. ரேவதி நீ தைரியமாக இரு, நான் எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன்ல, இன்னும் உனக்கு ஒரு வாரத்துக்குள்ளே நல்ல முடிவு வரும், நீ தைரியமாக கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னதான் வந்து ரேவதிக்கு ஆறுதல் சொன்னாலும் ரேவதி அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து ராஜாவை பிரிஞ்சு இருக்கவே முடியல அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக அப்போ தான் வந்து சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க.
ரோகிணியும் சரி இந்த பக்கம் மயில் வாங்கணுமோ, இங்கே பாரு ச ரேவதி, அதான் சகல சொல்லியிருக்காருல்ல எல்லா விஷயமும் சரியாகணும், அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் பிடிக்கதாம்மா செய்யும், பாட்டி கூட சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாம் சொல்லியிருந்தும் வந்து ஒரே நாளில் எல்லாமே மாறணும்னு நினச்சேன்னா எப்படிம்மா முடியும்? காலையில் தான் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு உங்கள் அம்மா சொல்லி, அதான் சகல சொல்லியிருக்காருல்ல உனக்கு, நீ கேட்காம இப்படி சாப்பிடாம அடம் பிடிச்சா என்ன அர்த்தம், தயவு செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறப்ப முடியவே முடியாது, தயவு செஞ்சு சாப்பாடை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. ரோகிணியும் சரி மயிலும் சரி எப்படி என்ன சமாளிக்கிறேன்னே தெரியலையே, முதல்ல வந்து நீங்கள் அவருக்கு ஃபோனை போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா என்னாச்சு அப்படிங்கிறப்ப, ரேவதி உங்களை நினச்சி சுத்தமாக வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறா, எங்களால் எப்படி சொல்லி சாப்பிட வைக்கிறது சமாளிக்கிறதுன்னே தெரியல, சகல நீ கொஞ்சம் பேசு, நீ பேசுனேன்னா வந்து அவன் மனசு கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொன்னோன்னே சரி நீங்கள் ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு ஃபோனை போட்டு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து கேட்குறாங்க. இல்லை எனக்கு தயவு செஞ்சு என்னை அழைச்சிட்டு போயிட, எனக்கு எங்கள் அம்மா கிட்ட வந்து இந்த வீட்டில் இருக்க ஒரு சுத்தமாக விருப்பமே இல்லை, நீ வந்து ஏன் இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிறப்ப, உன்கிட்ட காலையிலேயே கையை பிடிச்சி பொறுமையாக பக்குவமாக எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு தானே வந்திருக்கேன் ரேவதி, நான் மட்டும் உன்னை அப்படியே கையோடு வந்து அழைச்சிட்டு இங்கே பாட்டி வீட்டுக்கு வந்திருந்தேன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கும், நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க ரேவதிக்கு. நான் வரேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.